அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். சட்டம் தொடர்பான ஒரு பதிவு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிஸ்கெட்டில் அதோட வெயிட் குறைஞ்சதுக்கெலாம் வழக்கு போட முடியுமா? ஆமாங்க, நிச்சயம் போடலாம். ரீசெண்டாக ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, சார்ஜ் திட்டில் வர்சஸ் சுக்ரி ராயல் பேக்கரின்ற வழக்கில் அந்த பிளைன்டிஃப் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுக்ரி ராயல் பேக்கரி கிட்ட ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட் வாங்குறாரு. என்ன பிஸ்கெட் பாக்கெட்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டானியா நியூட்ரி சாய்ஸ் வந்து ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட் வாங்குறாரு. அந்த பிஸ்கெட் பாக்கெட்டில் கிளியராக மென்ஷன் பண்ணிருக்காங்க, அந்த பிஸ்கெட்டோட நெட் வெயிட் வந்து 300 கிராம் இருக்கணும். ஆனால் அவர் அந்த பிஸ்கெட் பாக்கெட்டை தனித்தனியாக வந்து எடை போட்டு பார்க்கும்போது ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டோட எடை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 268. ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 249. இது தொடர்பாக அவர் வந்து சுக்ரி ராயல் பேக்கரி ஏஜென்ட்டை கேட்கும்போது சுக்ரி ராயல் பேக்கரி ஏஜென்ட் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணாதனால அந்த பாதிக்கப்பட்ட நபர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருந்த கன்சியூமர் ஃபோரமை அணுகிறார், நுகர்வோர் ஆணையத்தை அணுகிறாரு. நுகர்வோர் ஆணையம் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, அந்த சுக்ரி ராயல் பேக்கரிக்கும் சரி, இந்த பிரிட்டானியா நியூட்ரி சாய்ஸ் மேனுஃபேக்சர் லிமிடெடுக்குமே நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறாங்க. என்ன நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா, இது தொடர்பாக வந்து நீங்கள் வந்து எழுத்து மூலமாக வந்து நீங்கள் ரிப்ளை வந்து கொடுக்கணும் வந்து நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுறாங்க. ஆனால் வந்து அந்த நோட்டீஸுக்கு ரிப்ளைவே பண்ணலை. அந்த சுக்ரி ராயல் பேக்கரியும் சரி, இந்த மேனுஃபேக்சர் லிமிடெடும் வந்து ரிப்ளைவே பண்ணலை. அதனால் இப்போ கன்சியூமர் ஃபோரம் நுகர்வோர் ஆணையம் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கப்பட்ட நபருக்கு 50,000 இழப்பீடு தரணும், ப்ளஸ் லிட்டிகேஷன் காசு 10,000 தரணும், 9% வந்து இன்ட்ரெஸ்டோட தரணும் வந்து இப்போ ஆர்டர் வந்து பாஸ் பண்ணிருக்காங்க. இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுங்க. தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு டேக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுமாரி நடந்திருக்கா வந்து கமெண்டில்.